Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். Rayan தான் இந்த சீசனுடைய டிடிஎஃப் வினராக இருக்கிறாரு. ஸோ அவர் தான் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணியிருக்கிறாரு. இதை சொல்லிட்டு இந்த ராயனுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காலையிலேருந்து நடந்த டாஸ்க் எதுவுமே நான் பார்க்கல, சரிங்களா? அதனால் அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. நைட்டில் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் ட்ரம்மை மாட்டிக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு அவங்களோட டிஷர்ட் கலருக்கு ஏற்ப ட்ரம்மை மாட்டிக்கிறாங்க. அந்த ட்ரம்முக்கு முன்னாடி வந்து அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்கு. இப்போ இந்த கில்லர் காயின் டாஸ்க் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு டாஸ்க் தான் வேற ஒரு ஃபார்மேட்ல கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ட்ரம்மை மாட்டிக்கிட்டு ஒரு கண்டஸ்டன்ட் இன்னொரு கண்டஸ்டன்டினுடைய ஃபோட்டோஸை பிக் பண்ணி ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க கார்டன் ஏரியால. அந்த பாக்ஸை விட்டு வெளியில தூக்கி போடணும். யார் முதல்ல அவுட் ஆகுறாங்களோ அவங்க வெளியில போயிடுவாங்க. ஸோ கடைசி வரைக்கும் நிற்கிற 5 பேருக்கு பாயிண்ட், சரிங்களா? 5 பாயிண்ட், 4 பாயிண்ட், 3 பாயிண்ட் அப்படி கொடுப்பாங்க போல. 5 பேருக்கு இல்லை ஒரு ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்களா எப்படின்னு தெரியல. 5 பேருக்கு பாயிண்ட். ஸோ இதுதான் டாஸ்க். 10 பேர் விளையாடணும் அப்படின்ற போது ராணவ் இருக்கார் இல்லையா, ராணவுக்கு வந்து கையில் இன்ஜூரி ஆயிருக்கு, அதனால டாக்டர் விளையாடக்கூடாது சொல்லிட்டாங்கன்னு சொல்லி, ஏன்னா இதில் ராணவ விளையாட வச்சாங்கன்னா மாட்டிப்பாரு ராணவ். எப்படி இதில் ராணவ விளையாட வச்சா ராணவும் மாட்டிப்பாரு, விஜய் டிவியே மாட்டிக்கும், பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம் எல்லாம் மொத்தமாக மாட்டுவாங்க. அதனால ராணுவ விளையாட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கை வந்து இப்படி இருக்கணும் ட்ரம்குள்ள மாட்டிக்கிட்டு, அவனுக்கு வந்து அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணாங்க. சரி, இது ஒன்று இருக்கா. இதுல விஷாலுக்கும் அருணுக்கும் சரியான அடிபட்டிருக்கு. விஷால் வந்து மருத்துவமனைக்கு செக்கப்காக போயிருக்காரு. அந்த அளவுக்கு கீழே விழுந்து 2 பேருமே ஒன்னா தான் விழுந்தாங்க, விழுந்து அடிபட்டுச்சு. இது எதுக்கு ராயனை பற்றி தானே பேச போறீங்க, இது எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா, இதுக்குன்னு தனியாக நம்மளால வீடியோ போட முடியாது, அதனால தான் நான் இதுலயே சொல்லிடுறேன். ஸோ விஷாலுக்கு அடிபட்டிருக்கு, விஷாலுக்கு ஆல்ரெடி காலில் அடிபட்டு இருந்துச்சு, இப்போ தலையிலையும் அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. சரி, இப்போ இந்த வீடியோவில் Rayan அப்படிங்கிற திடீர் கிறுக்கனை பற்றி பார்ப்போம். முதல்ல Rayan டிடிஎஃப் டாஸ்கை வின் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். டிக்கெட் ஃபினால வின் பண்ணியிருக்கிறாரு, ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டாக ஆயிருக்கிறாப்புல. சரி, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், நல்லா விளையாண்டா வாழ்த்துக்கள். இப்போ இந்த டாஸ்க் இருக்கு இல்லையா, இந்த ட்ரம்மு டாஸ்கில் ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க இண்டிவிஜுவல் கேம் அப்படி தான் இது ஆரம்பிச்சு. இந்த பிக் பாஸ் இந்த சீசனில் இந்த டிடிஎஃப் டாஸ்க் எல்லாமே வந்து இவங்க எப்படி கொடுத்துட்டாங்கன்னா டீம் டாஸ்க்காகவே கொடுத்துட்டாங்க. எல்லா கேமும் ஒருத்தரை சார்ந்து விளையாடக்கூடிய கேமாக கொடுத்ததுனால இவங்க மைண்ட் செட் ஃபுல்லாக எப்படி மாறி போச்சுன்னா, எந்த கேம் வந்தாலும் அலையன்ஸ் போட்டு விளையாடணும், அலையன்ஸ் போட்டு விளையாடணுன்ற மைண்ட் செட்டுக்கே வந்துட்டாங்க. இது முழுக்க முழுக்க இண்டிவிஜுவலாக விளையாட வேண்டிய ஒரு கேம். ஆனால் இதில் இன்னொரு சிக்கல் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒருத்தர் விளையாடிட்டு இருக்காங்க, அவன் ஃபோட்டோ வந்து ஒருத்தர் வந்து எடுக்க போகிறப்ப இன்னொருத்தர் வந்து அவங்கள வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதனால் என்ன ஆகுது, முதல் ரவுண்ட் விளையாடுறாங்க. இந்த முதல் ரவுண்டில் எல்லாருமே இண்டிவிஜுவலாக தான் விளையாடுறாங்க, யாரும் டீம் போட்டுலாம் விளையாடல, இண்டிவிஜுவலாக தான் விளையாடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, ரொம்ப நேரமாக இந்த டாஸ்க்கு போய்கிட்டே இருக்கு. ஏன்னா ஒருத்தர் இப்போ உதாரணத்துக்கு முத்துக்குமரனும் ராயனும் விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
போயிட்டு ராயனோட போட்டோ முத்துக்குமரன் பிடிக்க போனாலோ இல்லை முத்துவுடைய போட்டோவை ராயன் பிடிக்க போனாலோ நடுவில் இன்னொருத்தவங்க வந்து உள்ள விளையாடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, டிஃபென்ஸ் மட்டும்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்க போட்டோஸை எடுக்கிறதுக்கான வாய்ப்பே அவங்களுக்கு கிடைக்காம போகுது. ரவுண்ட் 2 ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் பண்றாங்க. என்ன அப்படின்னா அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாருமே வராங்க. இது முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து அருண் தான். வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் பேசிட்டாப்புல, முத்துக்குமரன் எல்லாரும் உட்கார வச்சு பேசுறாப்புல, இது வந்து நம்ம டீமா விளையாடுவோம், நம்ம அலையன்ஸ் போட்டு விளையாடுவோம். முதல்ல 5 பேர், யார் 5 பேர் வந்து பாயிண்ட் எடுக்கணுமோ அந்த 5 பேர் சேர்ந்து ஒரு அலையன்ஸ் போட்டுப்போம். கடைசி வரைக்கும் இந்த 4 பேரை நம்ம அவுட் பண்ணிட்டு நம்ம 5 பேர் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அலையன்ஸை போட்டாங்க. அப்ப ராயன் என்ன சொல்றாருன்னா இது வேண்டாம் அப்படின்னும் போது 3 3 பேர் அலையன்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ற விஷயம் பின்னாடி வருது. ஒரு கட்டத்துக்கு மேல அலையன்ஸே வேணாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டாவது ரவுண்ட் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அருண் என்ன சொல்றாருன்னா, கொஞ்ச நேரம் கேம் போன பிறகு இல்ல இந்த கேம் இப்படி விளையாண்டோம்னா முடிக்கவே முடியாது, நம்ம அலையன்ஸ் போட்டு விளையாண்டா மட்டும்தான் முடிக்க முடியும்னு சொல்லும்போது அந்த ஸ்பாட்ல என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே 3 3 பேர் அலையன்ஸ் போட்டுக்கலாம். ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ரொம்ப நியாயமா பாயிண்ட் டேபிள்ல 0 இருக்கிற ஆட்கள், இப்போ நான், அருண், விஷால், பவித்ரா நாங்கள்லாம் 0 மார்க் 0 பாயிண்ட். ஸோ நாங்கள் ஒரு அலையன்ஸ் போட்டுக்கிறோம், மற்றவங்களாம் ஒரு அலையன்ஸ் போட்டு விளையாடுங்க, நாங்கெல்லாம் சேர்ந்து விளையாடுறோம் போது முத்துக்குமரன் அதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா முத்துக்குமரன் என்ன சொல்றான்னா, அருண், விஷால், முத்து இந்த 3 பேர் வந்து நாங்கள் டீமாக இருக்கோம், 3 பேர் நாங்கள் விளையாடுறோம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, இது கடைசியில் எப்படி போகுதுன்னா ஜாக்லின் தான் இதையும் சொல்றாங்க. அப்போ 2 பேர் ஒரு பாயிண்ட் இல்லாத ஒரு பர்சன் அப்படி நம்ம வச்சுப்போம். இப்போ ஒரு டீம்ல வந்து அருண், அப்புறமா முத்துக்குமரன், ஜாக்லின் இந்த 3 பேர் ஒரு டீம். இன்னொரு டீம்ல ரயான், சௌந்தர்யா, விஷால் இவங்க டீம். அண்ட் இன்னொரு டீம்ல வந்து மஞ்சரி, தீபக், பவித்ரா இந்த 9 பேர் டீம். சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு டீம்ல ஒரு ஒருத்தர் வந்து 0 எடுத்தவங்க ஒரு டீம்ல இருக்காங்க. இப்போ ஒரே டீம்ல 2 பேர் இருக்காங்க 0 எடுத்தவங்க, அருண் அண்டு ஜாக்லின். பரவாயில்ல நாங்கள் வந்து இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டீம் போட்டு விளையாடுறாங்க. இப்படி விளையாடிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ முத்துக்குமரன் போய் ராயனை டார்கெட் பண்றாப்புல, அருண் போயிட்டு ராயனை டார்கெட் பண்றாப்புல. இப்படி டார்கெட் பண்ணும்போது சௌந்தர்யாவை அவுட் பண்ணிடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சௌந்தர்யாவை அவுட் பண்ணிடுறாங்க. சௌந்தர்யா இல்லை. இப்போ அந்த டீம்ல ராயன் மற்றும் விஷால் 2 பேர் தான் இருக்காங்க. இன்னொரு சைடு, இந்த சைடு வந்து முத்து வந்து ரயனை டார்கெட் பண்ணும்போது அருண் போய் விஷாலை டிஃபெண்ட் பண்றாப்புல. அதே மாதிரி அருண் போயிட்டு ரயனை அட்டாக் பண்ணும்போது டிஃபென்ஸ்ல முத்துக்குமரன் இருக்கார். இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னா, இவங்க ஜாக்லின் நிற்கிறாங்க. ஜாக்லின் நின்னா அவங்க வந்து யாரையும் வரவிடாம அவங்களும் உள்ள வந்து விளையாடுறதுக்கு பார்த்தாங்க. இப்போ 3 3 பேர் டீமு, இந்த 3 பேர் டீம்ல ஒருத்தவங்க வெளியில போயிட்டாங்க அப்படின்றதுக்காக இவங்க 3 பேரை விளையாடக்கூடாதுன்னு என்ன இருக்கா? இது ஆக்சுவலா நீங்க வந்து அலைன்ஸ் போட்டு விளையாட வேண்டிய அவசியம் இல்லை. போட்டுட்டீங்க. போட்டுட்டு இவன் அதுல ஒரு எத்திக்ஸ்ல எத்திக்ஸ் பார்க்கறான்.
இப்போ இந்த 3 பேர் போட்டதே வந்து அன்எத்திக்கல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேமே வந்து அலைன்ஸ் போட்டு விளையாண்டது அன்எத்திக்கல். அந்த அன்எத்திக்கலான விஷயத்துல ஒரு எத்திக்ஸை பார்க்குறாரு Rayan. 3 பேர் சேர்ந்து 2 பேரை டார்கெட் பண்றீங்க அப்படின்னு சொன்னான். சரி, அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி இவன் சொல்ல சொல்ல தீபக் வந்து எப்பா எனக்கு அலைன்ஸே வேணாம்பா, நான் தனியாக விளையாடுகிறேன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ இவங்க விளையாடிட்டு இருக்காங்களா, இவங்க விளையாடிட்டு இருக்கும்போது அவங்களும் சேர்ந்து அட்டாக் பண்ண வராங்க. யாரு? தீபக் டீமும் சேர்ந்து அட்டாக் பண்ண வராங்க. அப்போ இவன் என்ன பாயிண்ட் அங்க வைக்கிறான் அப்படின்னா, 2 பேர் 6 பேர் அட்டாக் பண்றீங்க, இல்ல 3 பேர் 6 பேர் அட்டாக் பண்றீங்க, இது ரொம்ப அன்எத்திக்கலா இருக்கு, இது ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இவன், அதாவது ராயனை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையை அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காப்புல, பயப்படுறீங்க பயப்படுறீங்க, இந்த பயம், நீங்க வந்து எங்களை தனியாக அட்டாக் பண்ண உங்களுக்கு வந்து தில் இல்லை, அந்த ரேஞ்சுக்கே வந்து பேசிக்கிட்டே இருக்காப்புல. அப்ப என்ன ஆகுதுன்னா, இவன் இந்த மாதிரி சொல்ல சொல்ல எல்லாருக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் வருது. என்ன இவன் இந்த மாதிரி நம்மளை சொல்லிக்கிட்டே இருக்கான்னு சொல்லி சரி ஓகே தனியா விளையாடிக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இது வந்து ராயனுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி, பக்காவான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இவன் தான் இப்போ பாயிண்ட் டேபிள் டாப்ல இருக்கான். ஸோ ஆப்வியஸாக இவனை தான் அட்டாக் பண்றாங்க. எல்லாரும் என்ன டிசைட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, யார் பாயிண்ட் டேபிள் அதிகமாக இருக்காங்களோ அதுல ஒரு ஒரு நபராக வந்து நம்ம காலி பண்ணிட்டு கடைசியில் இருக்கிற ஆட்கள் பாயிண்ட்ஸ் எடுத்துப்போம். இதுதான் அவங்க போட்ட பிளான். இப்படி யாராச்சும் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது இவன் டக்குன்னு ஒரு வார்த்தை என்ன அங்கே போடுறான்னா, பயப்படுறீங்க, ஒண்டியா என்கிட்ட மோதுறதுக்கு உங்களால் முடியல, அதனால பயப்படுறீங்க, வாங்க டீமா வாங்க, கும்பலா வாங்க, வாங்க மோதுவோம் வாங்க அப்படின்னும் போது என்ன ஆகுது, என்ன அவன் எப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சரி ஓகே நீயே பார்த்துக்கப்பா, நீங்கள் தனியாக விளையாடுங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளையாடுறாங்க. முத்துக்குமரன் சொல்லிக்கிட்டே இருக்காப்புல, அவன் அப்படிதான் பேசுவான், ஏன்னா அவன் தோத்துருவோன்ற இதில் அவன் அந்த மாதிரி பேசுறான், நீங்கள் வாங்க நம்ம விளையாடுவோம் வாங்கன்றான். இதுல என்னன்னா சம்பந்தமே இல்லாமல் ஜாக்லினை போட்டு சும்மா சும்மா இவன் வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கான். 2 நாளைக்கு முன்னாடி நீங்க ஒரு நியாயம் பேசுறீங்க, இப்போ ஒரு நியாயம் பேசுறீங்க, இங்க இருக்கும்போது ஒரு நியாயம் பேசுறீங்க, அங்க போனோடனே ஒரு நியாயம் பேசுறீங்க அப்படின்னு சொல்றான். இவன் பேசுறதுக்கும் இங்க நடக்கிறதுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாது. இவன் எதை வந்து சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெருப்பு குழி டாஸ்க்ல ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, அது கில்லர் காயின் டாஸ்க் மாதிரி மாத்தினாங்க இல்லையா. ஸோ Rayan சரி இவ்வளோ விளக்கெண்ணையா பேசுறியடா விளக்கெண்ண, நான் உன்னை வந்து ஒரு 4 கேள்வி கேட்குறேன், என்ன மானாவுக்கு அந்த நெருப்பு குழி டாஸ்க்ல போய் நீ பசங்க கிட்ட நான் உங்க டீமுக்கு வரேன்னு சொல்லி எதுக்காக போனேன்? முதல்ல ஜாக்லின் வந்து இவன் யாரு நமக்கு பாயிண்ட் கொடுக்கறதுக்கு, இவன் கொடுக்குற பாயிண்ட்ஸ் நம்ம எடுக்கணுமா, நான் அவனை டிஃபெண்ட் பண்றேன், நீங்க அவன் போட்டோ எடுத்து எரிச்சிருங்க, நம்ம கடைசியில விளையாடி நமக்கான பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துப்போம்னு சொன்னதுனால ஜாக்லின் இவனை எதிர்த்து நின்று விளையாடுறதுனால இவன் என்ன பண்ணா, அங்க போயிட்டு முத்துக்குமரன் அந்த டீம் கிட்ட போய் இவர் நான் உங்க டீமுக்கு வந்துடுறேன், நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடலாம்னு சொல்லிட்டு சொன்னான். இவங்க ஒத்துக்கல, முத்துக்குமரன் ஒத்துக்காததுனால இவன் வந்து இந்த டீம்ல நம்ம எல்லாம் சேர்ந்து அவங்களை அட்டாக் பண்ணுவோம், நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தான். ஸோ இவனே அலையன்ஸ்க்கு தான் வரான். ராயனே வந்து அவனுடைய முதல் பிளானை அலையன்ஸ் போடுறது தான் அதுல. ஸோ இங்க வராப்புல இவனை வந்து முதல்ல முத்துக்குமரன் அவுட் ஆகிட்டார். இதுல கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம், முத்துக்குமரனுக்கு ராயனை பார்த்து சின்னதா ஒரு பயம் இருக்கு, அதனால முத்துக்குமரன் பிளான் பண்ணி முதல்ல ராயனை தூக்குனாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அதுக்கப்புறமா 4 பொண்ணுங்க இருக்காங்க.
இவங்க எல்லாம் 5 பேர் சேர்ந்து விளையாட வந்தது எதுக்குன்னா இந்த Rayan அவுட் பண்றதுக்கு தான். அவுட் பண்ண பிறகு 4 பொண்ணுங்க இருக்காங்க. ஏன்னா இவங்க அதை தான் சொன்னாங்க, ராயனை மட்டும் அட்டாக் பண்றதுக்காக தான் நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, கேர்ள்ஸ் 4 பேர் இருக்கும் பொழுது இவங்க 5 பேர் விளையாடுறாங்க வந்து. அது 3 பேர் ஆனவுடனே மறுபடியும் 5 பேர் தான் விளையாடுறாங்க. அப்போ வந்து சொன்னாங்க, இது ஜாக்லின் மட்டும் சொல்லலை, மஞ்சரியும் சேர்த்து தான் சொன்னாங்க. 3 பொண்ணுங்க இருக்கும்போது நீங்க தனியாக விளையாடலாமே, அப்பயும் நீங்க ஏன் டீமா விளையாடுறீங்க? அதை கொண்டு வந்து இங்க சேர்க்கிறான். அப்ப நீ பொண்ணா? புரியலை எனக்கு Rayan. கேர்ள்ஸ் 3 பேர் இருக்கும்போது பசங்க 5 பேர் விளையாடுறது நல்லா இருக்காதுன்னு அவங்க சொன்னதை இங்க கொண்டு வந்து சேர்க்கிறாப்புல. சரி, அதுக்கு தான் முத்து நாக்க புடுங்குற மாதிரி ஒரு விஷயம் கேட்டாப்புல. செங்கலா செங்கலா டாஸ்க்ல நம்ம எப்படி விளையாடணும், எப்படி விளையாண்டோம்? டீமா தானே விளையாண்டோம், அது உனக்கு தெரியலையா? அப்ப அது உனக்கு ஃபேரா இருந்துச்சா அப்படின்னும் போது இஷ்டத்துக்குன்னு பேசுறாங்க. இதுக்கு தான் நடுவுல டாஸ்க் விளையாடிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஜாக்லின் வந்து இவன் வந்து ஒரு மாதிரி தெனாவட்டா சிரிக்கிறான், ஒரு மாதிரி ப்ரொவோக் பண்ற மாதிரி சிரிக்கிறான். வா வா மோது வா வா வந்து பாரு வா அப்படின்ற மாதிரி சிரிக்கிறத பார்த்தோன்னே ஜாக்லின் வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் சிரிக்கிறான், அசிங்கமா இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. உடனே என்ன தெரியுமா சொல்றான், ஓ அப்படியா, போய் கண்ணாடியில மூஞ்ச பாருங்க அப்படின்றான். இப்படி எல்லா இடத்துலயும் இவன் போய் ஜாக்லினை நெகட்டிவாவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கான் எல்லார்கிட்டையும். soundarya வரைக்கும் கொண்டு போய் பேசுறான். soundarya போய் இந்த மாதிரி பண்ணாங்க. soundarya கிட்ட போய் என்ன சொல்றான்னா, ஜாக்லின் அந்த சைடு வரும்போது உன்னுடைய போட்டோ எடுக்கிறது கண்ணை காமிச்சாங்க, நான் தான் எடுக்கல அப்படின்றான். நீ வந்து கண்ணை காட்டுறதும் அவங்க கண்ணை காட்டுறதும் இது கேம்ல சகஜமான ஒரு விஷயம். இது உன்கிட்ட கேம்ல விளையாடும் போது ஒருத்தங்க கண்ணை காட்டுறாங்க அப்படின்னா நீயும் ஒரு 4 பேர்கிட்ட கண்ணை காட்டியிருப்ப. இப்ப இவன் எல்லார்கிட்டயும் போய் ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்தான். யாரு? Rayan. நீங்க விளையாடும் போது உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டா நான் வரேன், நான் விளையாடும் போது உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி 9 பேர்கிட்ட சொன்னான். எதுக்கு சொன்னேன்? நீ தனியா விளையாட வேண்டியதானே. இப்ப என்ன தெரியுமாங்க பிரச்சனை, ஜாக்லின் இவன் கூட சேர்ந்து விளையாண்டாங்க அப்படின்னா அது வந்து இவனுக்கு எத்திக்ஸ்ங்க, அது இவனுக்கு சாதகமா இருக்கும், அதனால இவன் எத்திக்ஸ்ன்னு பேசுறான். ஜாக்லின் ஆப்போசிட்ல இவனுக்கு விளையாண்டாங்க அப்படின்னா அது அன்எத்திக்கலா மாத்திடுறாங்க. அன்எத்திக்கல், இது வந்து ரொம்ப நீங்க வந்து அன்னைக்கு அப்படி பேசுறீங்க, இன்னைக்கு இப்படி பேசுறீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அப்படி மாத்திடுறான். இது என்ன மாதிரியான பிஹேவியர் புரியல. என்ன மாதிரியான பிஹேவியர்? நீ வந்து டிடிஎஃப் டாஸ்க் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன பண்ற? உங்ககிட்ட யாராச்சும் வந்து விளையாட, இப்போ ஆப்வியஸாக அப்படிதான் நடக்கும். யார் அதிகமான பாயிண்ட் வச்சிருக்காங்களோ அவனைத்தான் முதல்ல அட்டாக் பண்ண வருவாங்க. இவன் உடனே அந்த இடத்துல வந்து நீங்கள்லாம் தைரியம் இல்லை, உங்களுக்கெல்லாம் நீங்கள் கோலை அப்படின்ற ஒரு பின்பத்தை அவங்க மேலே காட்டி காட்டி அவங்கள விலக்கி விட்டுறான். விலக்கி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வந்து இவர் தான் ஜெயிச்சிருக்கிறார். அக்கா சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டார், தம்பி வந்து காப்பாற்றிருக்கிறார். நீ காப்பாற்றிட்டு போ, அதுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லாமல். இப்போ எல்லாருமே அப்படிதான் விளையாடுறாங்க. இந்த பிளானை போறது முத்துக்குமரன், அருண் சொல்றாரு, முத்து பிளான் போடுறாரு, இவங்க எக்ஸிக்யூட் பண்றாங்க. இவன் அங்க கார்னர் பண்றது ஜாக்லினை மட்டும்தான். ஏன்னா அவனுக்கு ஜாக்லின் அங்க இருக்கிறது பிடிக்கல, ஜாக்லின் முத்து கூட சேர்ந்து விளையாடுறது சுத்தமா பிடிக்கல.
ராயனுக்கு ஜாக்லின் வந்து ஜாக்லின் பக்கத்திலே இருக்கணும், சாரி Rayan பக்கத்திலே இருக்கணும். அவனை தாண்டி எங்கே போய் அவங்க விளையாண்டாலும் அவங்க தனியாக விளையாடுறாங்க அப்படின்னா உடனே வந்து இவங்க வந்து அன்எத்திக்ஸாக விளையாடுறாங்க, குரூப்பாக சேர்ந்து விளையாடுறாங்க, இங்கே இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுகிறாங்க, அங்கே போனோன்னே ஒரு பேச்சு பேசுகிறாங்க, இவங்க இப்படி அவங்க அப்படி அப்படின்னு சொல்லி. ஆனால் உச்சகட்டமாக ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க, அசிங்கமாக இருக்குது. அவன் வந்து நீ இந்த மாதிரி வந்து சிரிக்கிறது அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்ணாடியில் போய் மூஞ்ச பாருன்றான். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த வீட்டுக்கு வந்த பொண்ணுங்களாம் வந்து இவர் க்யூட்டாக இருக்காருன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அந்த க்யூட்டாக இருக்கிறாருன்னு சொன்னதுனால தலைவருக்கு ரொம்ப மமதை ஆயிடுச்சு. அண்டு இந்த டிடிஎஃப்ல வந்து அவர் ஸ்கோர் அதிகமாக இருக்காருன்ற ஹெட் வெயிட் ஜாஸ்தி. எல்லாருமே யாராலுமே அவன்கிட்ட போய் ஒழுங்காக பேச முடியல. அவன் வந்து பேச போனாலே ஒரு மாதிரி உங்களுக்கு என் கூட தனியாக விளையாடுறதுக்கு பயம், அதனால தான் டீமாக வரீங்க அப்படின்ற ஒரு ஸ்டாம்பை குத்துறான். அப்போ எதுக்கு நீ 3 பேர் அலையன்ஸ்க்கு ஒத்துக்கிட்ட? மூணு மூணு பேர் சேர்ந்து விளையாடலான்னு சொல்லும்போது எதுக்கு ஒத்துக்கிட்ட? எதுக்கு போய் நீ போய் பேசுன? சிங்களா சிங்களா டாஸ்க்ல எதுக்கு பாய்ஸ் டீம்ல போய் நான் சேர்ந்துக்கிறேன்னு எதுக்கு போய் சொன்னேன்? உன்னை எதிர்த்து ஒருத்தவங்க விளையாண்டாங்கன்னா உடனே அவங்க மேல நீ சேர்த்த வரைய அரைச்சிருவியா? இதே தான் அங்கே பண்ணா அந்த நெருப்பு குழி டாஸ்க்ல ஜாக்லின் அவனை எதிர்த்து நின்னாங்கன்ன உடனே அங்கே போய் அலையன்ஸ் பேசுறது என்ன, ஜாக்லின் போட்டோ எடுத்துட்டு போய் எரிச்சது என்ன. இப்போ ஜாக்லின் எங்கேயுமே Rayan அந்த மாதிரி சொல்லலை, ஆனால் Rayan எல்லா இடத்துலையும் ஜாக்லின் இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான். இதுல உச்சக்கட்ட காமெடி என்ன தெரியுமா, இவன் போய் போய் எல்லார்கிட்டையும் ஜாக்லினை பத்தி அசிங்க அசிங்கமா பேசிட்டு ரொம்ப அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கான். அப்படிலாம் பேசிட்டு இவன் வந்து பவித்ரா கிட்ட உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். பவித்ரா, இவன் Rayan and Soundarya 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பவித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பவித்ராவும் வந்து அது ஒரு கிறுக்கு, அது வந்து என்ன சொல்லுது, நீங்க 6 பேரா சேர்ந்து விளையாடுறீங்க, 6 பேரா சேர்ந்து விளையாடுறீங்கன்னு சொல்லுது. அந்த 6 பேர்ல பவித்ராவும் ஒரு ஆள் அப்படிங்கிறத மறந்துட்டு அவங்களே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Rayan, விஷால், சௌந்தர்யா ஒரு டீமு, மீதி இருக்கிற 6 பேர் டீம்ல வந்து பவித்ராவும் ஒரு ஆள் தான். பவித்ரா நீங்க 6 பேரா சேர்ந்து விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம். உடனே இவன் இதை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கும் அப்படி தெரியுதுல பவித்ரா, உங்களுக்கும் 6 பேர் சேர்ந்து என்ன அட்டாக் பண்ற மாதிரி தெரியுதுல பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டான். முடிஞ்சா இவங்க போய் அங்கே உட்காந்து பேசிட்டு புலம்பு புலம்பு புலம்பிட்டு இருக்கான் Rayan. இந்த சைடு ஜாக்லினும் மஞ்சரியும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஜாக்லின் மஞ்சரி வந்து ஆப்வியஸா இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, இவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அங்க இவங்க வந்து ஜாக்லினை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அங்கிருந்து வந்த Rayan வந்து ஜாக்லின் கிட்ட வந்து என்ன கேட்கறான்னா, என்னை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்ப ஜாக்லின் நியாயமா ஒரு விஷயத்த கேட்டாங்க, நானும் அவளும் பேசிட்டு இருக்கோம், நீங்க எதுக்கு நடுவில் வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப என்ன சொல்றான்னா, என் பேர் தானே சொல்லிட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்றான். இப்போ நீங்க 2 பேரும் அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தீங்களா, நீயும் பவித்ரா உட்காந்து பேசிட்டு இருந்தீங்களே, அங்கே என்னை பத்தி கூட நீங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் என்ன இப்படி நடுவில் வந்து என்னை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேனா, நீங்க பேசுறதுக்கான ஸ்பேஸ் நான் கொடுத்தேன்ல, நான் பேசுறதுக்கான ஸ்பேஸ் நீங்க கொடுக்காம உள்ள வந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டாங்க.
எப்படி செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டாங்க. இவன் பேசுறதெல்லாம் பேசிடுவானாமா, பேசிட்டு வந்து நான் அப்படி வந்து சிரிச்சதுக்கு சாரி, எனக்கு வந்து நான் அந்த இன்டென்ஷனில் சிரிக்கல, இப்படி இது பண்ணதுக்கு நான் சாரி, அது பண்ணதுக்கு சாரின்னு சொல்லிட்டு சாரி கேட்டுக்கிட்டு இருக்கான். இது எதையுமே ஆல்ரெடி இப்படி தான் சௌந்தர்யாவை வந்து ஒழிச்சு விட்டாங்க ஜாக்லின். சௌந்தர்யா கிட்ட அவங்க வச்சுக்கிறதே கிடையாது, என்னன்னா என்ன அவ்வளோதான். இப்போ ராயனும் அந்த லிஸ்ட்ல வந்துட்டாப்புல. இவங்க அவன் சாரி கேட்டாலும் ஜாக்லின் அதை பெருசாக பொருட்படுத்தவே இல்லை, அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் பேச வரும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோன்னு சொல்லிட்டாங்க. ப்ரோன்னு சொன்னோடனே ரயனுக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னது ப்ரோவா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு சரி ஓகே நான் வந்து பேசுறதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. உள்ள போயிட்டு சௌந்தர்யா கிட்ட உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இவன் எதுக்கு அழுகுறான்னு பார்த்தா ஜாக்லின் வந்து ப்ரோன்னு சொல்லிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் என்ன ப்ரோன்னு சொல்லியிருக்க தேவையில்ல, சண்டை வந்தா ப்ரோன்னு சொல்லிடுவாளா. டேய் யாரா நீ, யாரா நீ கோமாளி பையில எங்க இருந்துடா வரீங்க நீங்களா? இல்ல அந்த பொண்ணு அவ்வளோ அசிங்க அசிங்கமா நீ பேசிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணு ப்ரோன்னு சொன்னதுக்கு இவ்வளோ வலிக்குதா உனக்கு? அப்ப அவங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும்? உன்னை தம்பியா தானே பார்த்தாங்க, தம்பியா தானே பார்த்தாங்க. ஏன்டா அப்படி சிரிக்கிற, அசிங்கமா இருக்குன்னு கேட்டா போய் கண்ணாடியில மூஞ்ச பாருன்னு சொன்னீங்கன்னா அது எவ்வளவு வலிச்சிருக்கும் அவங்களுக்கு. அந்த இடத்துல ஜாக்லின் ரியாக்டே பண்ணல. நீ எல்லா இடத்துலயும் போயிட்டு ஜாக்லின் தப்பு பண்ணிட்டா, ஜாக்லின் வந்து நேர்மையா இல்லை அப்படின்னு சொல்லி நீ ஒரு விஷயத்த ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்க. எவ்வளவு வலிச்சிருக்கும் அவங்களுக்கு. எதையாச்சும் அந்த பொண்ணு காட்டிக்கிச்சா? இல்லையே இல்லையே. இதான் சரி ஓகே நீ இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா அவங்க. உன்னை ப்ரோன்னு சொன்னது உனக்கு அவ்வளவு வலி வந்துருச்சு. சௌந்தர்யா கிட்ட இந்த மேடம் வேற உட்காந்துக்கிட்டு ப்ரோன்னு தானே சொன்னா விடுறா அப்படின்னு கேட்காம அவ எப்படி சொன்னா, இல்லை என்ன சொல்லிட்டு சொன்னா, மூஞ்ச எப்படி வச்சுட்டு சொன்னா, சொன்னா நீ என்ன போய் தீர்த்து வைக்க போறியா? அவன் அப்படிதான் அப்படி தானே பேச போற. என்னங்கடா இது கூத்தா இருக்கு, ஒன்றும் புரியல மக்களே நமக்கு. ப்ரோன்னு சொன்னதுக்கு உட்காந்து அழுகுறாங்க, அது வந்து பிரிச்சு பார்க்கறாங்களாமா, டிஸ்டன்ஸா பேசுறாங்களாமா. நீ பேசுற பேச்சுக்கு உன்னை தூக்கி மடியில் வச்சு கொஞ்சுவாங்களா? ப்ரோன்னு டீசெண்டா சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு தம்பி. அசிங்கமா வேற எதுனா சொல்லி அனுப்பாம ப்ரோன்னு டீசெண்டா சொன்னாங்களேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க. இந்த பிஹேவியர் வந்து ரொம்ப டாக்ஸிக்கா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு. கொஞ்சமாச்சும் தன்னடக்கம் வேணும். அது மட்டும் இல்லாம நன்றி விசுவாசம் வேணும். இத்தனை நாட்களாக Rayan இந்த வீட்டுக்குள்ள சர்வை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அதுக்கு ஒரே ரீசன் ஜாக்லின் மட்டும்தான். இந்த கோவா கேங் கோவா கேங் கோவா கேங்னு சொல்லி சொல்லி எல்லாரும் வெளியில எப்படி பேசுறாங்கன்னா ஜாக்லின் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. கிடையவே கிடையாது. Rayan, ஜெஃப்ரி, சௌந்தர்யா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஜாக்லினை தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, ஜாக்லினை பத்தி யாரு தப்பு சொன்னாலும் அவங்க தான் சரி. ஜாக்லினை பத்தி யாராச்சும் யாரு தப்பு சொன்னாலும் அவங்க தான் சரி. ஜாக்லின் எங்கேயாச்சும் வந்து யாரை பத்தினா வந்து தப்பு சொன்னாங்கன்னா ஜாக்லின் தப்பு சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும். ஏய் அது அப்படிலாம் இருக்காது மச்சான், நீ ஏன் மச்சான் அப்படி பண்ற? ஆனா ஜாக்லின் இதனா யாரா, இப்ப Rayan வந்து ஜாக்லினை பத்தி தப்பு தப்பா சௌந்தர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா வந்து அதெல்லாம் கேட்டுட்டு ஆமா ஆமா அவ அப்படிதான், அவ அப்படிதான் பண்ணுவான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன பொழப்புன்னு எனக்கு தெரியல.
ஸோ இந்த டாஸ்க் வந்து இப்போ ஒத்தி வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு தான் நமக்கு வந்து இதனுடைய எண்ட் ரிசல்ட் தெரிய போகுது. ஆனால் டிடிஎஃப் வின் பண்ணியிருக்கிறது Rayan தான். டிடிஎஃப் வின் பண்ணிட்டு அப்படிங்கிற ஆணவத்தில் ஆடவே கூடாது Rayan, ஆணவத்தில் ஆடவே கூடாது. அண்ட் சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஜாக்லினை வந்து அக்யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள ஒரு மாதிரி நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணுறதா இருக்கட்டும், இது ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. பார்த்து இது வந்து நம்ம அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆடியன்ஸ் பார்த்துட்டு அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.